வணக்கம் நேயர்களே. மல்லை சத்யாவோட குமுறல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, சுமார் 1994ல் இந்த மதிமுக கட்சி தொடங்கப்பட்டதாக எங்கள் தாத்தா சொல்லுவாங்க. அப்போ அந்த பேர்லேயே எங்கள் தாத்தா ஒரு காரணம் சொன்னாங்க. மதிமுகன்னு எழுதி நடுவில் ஒரு கருப்பு கோடை போட்டு அழிச்சிருவாங்க. அப்படி போட்டாலே அது ராசி இல்லைன்னு அர்த்தமாக. ஆனால் இன்றைக்கி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்தில், 32 வருஷத்தில் காணாமையே போயிடுச்சுங்க. இந்த படத்தில் இருக்கவங்க பாருங்கள், எல்லாம் முக்கியமான ஆளுங்க. எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், நாஞ்சில் சம்பத், கண்ணப்பன், இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க. இவங்கெல்லாம் வைகோவை நம்பி கூட வந்தவங்க. அப்படி தூண்களை வச்சு அமைக்கப்பட்ட இந்த மதிமுக கோட்டை இன்றைக்கி அத்தனை தூணையும் இழந்து ஒரு தனி ஒரு உருவமாக நிற்கிது. அது எப்போனாலும் விழுந்துடலாம், அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதுவும் மிச்ச ஆளுகள்லாம் அப்படியே புலம்பிக்கிட்டே போயிட்டாங்க. ஆனால் சத்யா அதை சுத்தமாக சோழியை முடிக்காமல் விட மாட்டார் போல் தெரியுது. திமுகவோட போர்வாள்னு வைகோவை சொல்லுவாங்க. ஆனால் அந்த கலைஞரே என்னைய அவன் கொல்ல சதி செய்கிறான்னு சொல்லி கொலை பழியை போட்டு வெளியே தள்ளிட்டார் வைகோவை. அப்போ திமுக விட்டு வெளியே வந்து மதிமுகவை தொடங்கினார் வைகோ. கிட்டத்தட்ட ஒரு 18 மாவட்ட செயலாளர்கள் வைகோவோட வெளியே வந்திருக்காங்க. அதில் தான் முக்கியமானவங்க நம்ம படத்தில் பார்த்த கண்ணப்பன், நாசரத்துரை, எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், நாஞ்சில் சம்பத் இவங்கெல்லாம். அப்படி வந்தவங்க கிட்டத்தட்ட திமுகவே ரெண்டாக பொளந்த மாதிரி, நடுவில் ஒரு ஆப்பை வச்சு அடித்தா எப்படி இருக்கும், அப்படி பொளந்துருக்கிறாரு வைகோ. ரொம்ப திறமையான ஆள் தான். அப்படி பொளந்தவர் வெளியே வந்தவுடனே இவங்களை வச்சு தனி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். அதே நிலையில் அன்னைக்கு வைகோ என்ன நிலைமையில இருந்தாரோ இன்றைக்கி மல்லை சத்யா அந்த நிலைமையில இருக்கார். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த முக்கிய தலைவர்கள்லாம் வெளியே போகும்போது நான் அவங்கள வந்து தடுத்தேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்த நிலமை நாளைக்கு உனக்கு வரும், அப்போ நீ புரிஞ்சுக்கிடுவேன்னு சொல்லிட்டு போனாங்களாம். அதே மாதிரி மதிமுகவோட போர்வாள்னு நாஞ்சில் சம்பத்தை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திறமையான பேச்சாளர். ஆனால் அவரும் வெளியேறும்போது சாரப்பாம்பு வந்து சத்தமே இல்லாமல் வந்து கடிக்குமா. ஆனால் அதுக்கு விஷம் கிடையாது, அது கடித்து நம்ம சாக மாட்டோம். ஆனால் நம்மளை கடித்து காயம் ஏற்படுத்தக்கூடிய தன்மையுடையது. அது மாதிரி வைகோன்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. வைகோ ஊமையாக இருந்துக்கிட்டு நம்மளை காயப்படுத்துவார் அப்படின்னு. அன்னைக்கும் இந்த சத்யா அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா இவருக்கு வைகோ மேலே ஆளப்பெரிய பாசம்.
அப்போ கட்சியின் முக்கிய தளபதியெல்லாம் வெளியே போன உடனே தொண்டனாகிய இந்த மல்லை சத்தியா மாநில துணை பொதுச் செயலாளராக மாறுறாரு. இப்போ திடீர்னு வைகோவோட மகன் கட்சிக்குள்ளே வரப்போகிறாருங்கிற ஒரு செய்தி இவருக்கு கிடைக்குது. கிடைச்சோன்னே இவர் மன சந்தோஷத்தோட, வரட்டும் துரை வைகோ, அவரை நான் தலைவராக ஏற்றுக்கிறேன், அவருக்காக என்னோட பதவியை நான் ராஜினாமா செஞ்சு அவரை அந்த பதவியில் உட்கார வைப்பேன்னு அவர் ஒரு பாசத்தில் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் வைகோவோட காதுக்கு போகுது. அதை கேட்ட உடனே வைகோ சொல்லியிருக்காரு, மல்லை சத்யாவும் துரை வைகோவும் ஒன்றான்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த கேள்விக்கான அர்த்தம் புரியலை. அதாவது மல்லை சத்யா வந்து ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர், ஆகையால் தான் அந்த மாநில துணை பொதுச் செயலாளர் பதவி அவர் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துக்கு மல்லை சத்யா இல்லைன்னா வேறொரு பட்டியல் இனத்தவரை தான் அங்கே கொண்டு வர முடியும் அப்படின்னு விளக்கம் கொடுக்கவும் மல்லை சத்யாவோட ஒரு இதயம் அன்னைக்கு வெடிச்சிருச்சு. என்னடா தலைவர் நம்மளை இப்படி பேசிட்டாரேன்னு. அன்னைக்கு தொடங்கின இந்த பனி போர் இப்போ தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. மல்லை சத்யாவை துரோகி அப்படின்னு சொல்லி வெளியே தள்ளிட்டாங்க. இப்போ அவர் அழுது புரண்டுக்கிட்டு இருக்கிறாரு, நான் துரோகியா, நான் துரோகியான்னு. அதுக்கான விடை அவரோட கையில் தான் இருக்குது. இதே வேகத்தோடு அவர் வேறொரு இயக்கத்துக்குள்ளே போய் தன்னோட அந்த கட்சி மக்கள் பணியை அவர் தொடரணும். அது வைகோவுக்கு அவர் கொடுக்குற ஒரு சவுக்கடியாக இருக்கும் அப்படின்னு நம்ம திரு மல்லை சத்யா அவர்களுக்கு புரிய வைக்க தான் விரும்புகிறோம். ஏன்னா அவரோட அரசியல் அனுபவத்தில் இந்த மாதிரி அவர் கண்ணீர் வடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது போன்ற பல துரோகத்தை கண்டது இந்த அரசியல் இன்று வரை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. குடும்ப அரசியலில் சிக்கி சின்ன பின்னமாயிருக்கு தமிழக அரசியல். ஆகையால் மல்லை சத்யா அவருக்குன்னு பல கட்சிகள் இருக்குது, வாய்ப்பு இதுக்கு போங்கன்னு நம்ம சொல்கிறது இல்லை. எங்கேயோ ஒரு இதில் சேர்ந்து உங்களோட மக்கள் பணியை தொடருங்க. வாழ்த்துக்கள். மேலும் எந்த சேனல்லையும் போய் கண்ணீர் விடாதீங்க. நீங்கள் சொல்கிற அந்த நல்ல மனிதர் வைகோ உண்மையில் அவர் ஒரு சாரை பாம்புன்னு உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க.